Taste Daily. Taste the Daily.
எவ்வளவோ கதை இருக்கு, எவ்வளவோ சரித்திரங்கள் இருக்கு. ஏன் ராமாயணம் ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கும்னா, உம் ராமநாமமே கல் கண்டு அதை அறியாதவன் கல் குண்டு. ராமர் அப்படின்னா சக்கரவர்த்தி திருமகன், ராமரை போல ஒருத்தர் கிடையாது. வால்மீகி ராமாயணத்துல பதினாறு குணங்களோட லிஸ்ட் சொல்லி குணவான், வீரியவான், கிருதஜன், அதாவது நன்றி மறவாதவன், வீரியவான்னா சண்டை போடுறது மட்டும் இல்ல புலனடக்கம் கொண்டவன். மன்னு புகழ் கோசலை தன் மணி வயிறு வாய்த்தவனே, மன்னு புகழ் கோசலை தன். ஒடிசால ரொம்ப பழமையான ராமாயணம் பால ராமதாஸ் அப்படின்னு இருக்கு. அது ரொம்ப ஒரு பெரிய பொக்கிஷமாக அந்த மக்கள்லாம் கொண்டாடுகிறார்கள். காஷ்மீர்ல இன்னைக்கும் பாரம்பரியமான மக்கள்லாம் எங்க போனாலும் ஒரு ராமாயண புக்கை ஒரு ஜோல்னா பையில மாட்டிக்கொண்டே போகிறார்கள். அது வழக்கமாவே இருக்கு. பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு என்றும் வித்தாகவில்லை என்று பாடு. ஒரு கேள்வி பார்த்திருப்போம், ராமர் வந்து எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாரு ராமசேது கட்டுறதுக்கு அப்படின்னு. அதுக்கு உண்டான பதில் இங்க இருக்கு. தேவதச்சன் விஸ்வகர்மாவே நளனாக அவதாரம் செய்தார். ராமநாமத்தை விட அந்த ராமநாமத்தை சொல்லக்கூடிய பக்தன் இருந்தானா அவனுடைய கால ஒரு தூசு ஒட்டியிருந்தாலும் அதை ராமனை விட உயர்ந்ததுன்னு கொண்டாடக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய சொந்தக்காரர்கள் நாம்.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஸ்ரீராம நவமி நல்வாழ்த்துக்கள். இந்த ஸ்ரீராம நவமி இன்னுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்ரீராம நவமியா இருக்கு. அந்த காலத்துல ayodhya ல ராமர் அவதரிச்ச உடனே அந்த மக்கள் எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமாக அதை கொண்டாடி இருப்பார்களோ, அப்படி இந்த ayodhya ல ஸ்ரீராமர் பிராண பிரதிஷ்டை ஆகி இந்த ஸ்ரீராமநவமி முதல்ல வர்றதுனால எல்லாருக்கும் ஒரே ஆனந்தம் ஆனந்தமயமா இருக்கு இல்லையா? ராமர் அப்படின்னா சக்கரவர்த்தி திருமகன், ராமரை போல ஒருத்தர் கிடையாது. வால்மீகி ராமாயணத்துல பதினாறு குணங்களோட லிஸ்ட் சொல்லி குணவான், வீரியவான், கிருதஜன், அதாவது நன்றி மறவாதவன், வீரியவானா சண்டை போடுறது மட்டும் இல்ல புலனடக்கம் கொண்டவன் அப்படின்னு விதவிதமா ஒரு பதினாறு குணங்களை வால்மீகி நாரதர்கிட்ட சொல்ற. இப்படி ஒரு பதினாறு குணநலன்கள் இருக்கு. இப்படி பதினாறு குணநலன்கள் கொண்டவன் இந்த உலகத்துல இருக்கானா? அந்த உலகத்துல இருந்தவன் அப்போ இருந்தவன் அவர் கேட்கல. சாம்பிரதம் லோகே, அட் பிரசன்ட் வேர்ல்டுல யாராவது இருக்கானான்னு கேட்கும்போது அவர் இல்லைன்னு சொல்லுவாருன்னு நினைச்சார். ஆனா நாரதர் ஆகா தாராளமா இருக்காரே, நான் உனக்கு சொல்றேன்ப்பான்னு ayodhya வினுடைய ராஜா கம்பீரமுடைய ஸ்ரீராமனை பத்தி சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்படிதான் நாரதர் சொல்ல சொல்ல வால்மீகிக்கு அதுவே நூறு ஸ்லோகங்கள் சம்க்ஷேப ராமாயணமா இருக்கு. அதுக்கப்புறத்துலேருந்து பிரம்மா ஆசீர்வாதம் பண்ணி நம்ம ராமாயணத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு கதை கேட்குற மாதிரி இருக்காது, பார்க்குற மாதிரி இருக்கும். சுந்தரகாண்டம் எல்லாம் பார்த்தா அப்படியே ஏரியல் வியூவை கண்ணால பார்க்குற மாதிரி ஸ்லோகங்கள். அவரே சொல்றார், என்னப்பா அது என் வாக்குனால வருது, ஆனா இத்தனை ஆச்சரியமா இருக்கே, பார்க்கும்படியா இருக்கே அப்படின்னு கேட்கிறார். அப்போ சுவாமி விவேகானந்தர் சொல்றது ரொம்ப சத்தியமா இருக்கு இல்லையா? விவேகானந்தர் சொன்னார், உலகமே அழிஞ்சாலும் கூட உலகத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் வாழ்வான் என்றாலும் கூட சீதா மணாளனான ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய பெருமை பேசப்படும், அதற்கு அழிவே இருக்காது அப்படின்னா. அப்படி ராமர் பூர்ணாவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளவோ அவதாரங்கள் இருந்தாலும் ராமாவதாரத்தையும் கிருஷ்ணாவதாரத்தையும் தான் பூர்ணாவதாரங்கள்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட பூர்ணாவதார நாயகனாம் ராமன் மழலையா எப்படி அவதாரம் செய்தான், அவதாரம் பண்ணவன் எப்படி வளர்ந்தான், நமக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்கான், அதுலேருந்து நாம என்ன கத்துக்கணும், அப்படி பல்வகையான கோணங்கள்ல நம்ம ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி எனக்கு. உம் மன்னு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே, மன்னு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கண்ணினன் மாமதில் புடை சூழ் கணபுரத்தின் கரு மணியே, கண்ணினன் மாமதில் புடை சூழ் கணபுரத்தின் கரு மணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. ராமாயணம் தானே, எவ்வளோ ஊதரம் கேட்டாச்சு, என்னென்ன மறுபடியும் மறுபடியும் அப்படின்னா, அப்படி இன்னொரு காலத்துல பார்ப்போம்னா கிடைக்கவே கிடைக்காதான். ஒரு ஒரு தரம் கேட்டாலும் ராமாயணம் ஒரு பெரிய பொக்கிஷம். எப்பேற்பட்டது! ஸ்ரீ ராமானுஜர் அவருடைய தாய் மாமாவான ஸ்ரீ திருமலை நம்பினத்துல பதினெட்டு தரம் கேட்டார். பதினெட்டு தரமும் ஒரே ஆள் சொல்றார், ஒரே ஆள் கேட்கிறார். போர் அடிக்காதா அப்படின்னா, இன்னைக்கு ஓடுற படம் நாளைக்கே போர் அடிக்கக்கூடிய இந்த காலத்துல திரேதாயுகத்துல நடந்த ராமாயணம் இன்னைக்கு கலியுகத்துல கூட அந்த அழகு குறையாம வீற்று இருக்கிறதுன்னு அதுக்கு சாண்டோக்கிய உபனிஷத்துல ஒரு அழகான விளக்கம் கொடுக்கிறார்கள்.
எது குருவருளோட மிளிர்கிறதோ அதுக்கு அழிவே இல்லப்பா, ஜொலிக்கும், அது மங்கவே மங்காது அப்படின்னு சொல்றார். இப்படி ராமாயணத்துல இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று ஸ்லோகங்கள், twenty four thousand two fifty three ஸ்லோகங்கள், ஐநூறு சர்க்கங்கள், ஏழு காண்டம்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஆறு காண்டம் பிளஸ் ஒன்று, ஆறு காண்டம் நடந்தது, ஒன்று உத்தரகாண்டம் நடக்க போறது அப்படின்னு சொல்லி விஷுவலைசேஷன் மாதிரியே ரொம்ப அழகா வர்ணிக்கிறார் வால்மீகி. ரொம்ப அழகாக சொல்கிறார். ஒரு எவ்வளவோ கதை இருக்கு, எவ்வளவோ சரித்திரங்கள் இருக்கு, ஏன் ராமாயணம் ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கும்னா, உம் ராமநாமமே கல் கண்டு அதை அறியாதவன் கல் குண்டு அப்படிம்பார். ராமாயணம்ங்கிற கல்கண்டு தெரியாதவன் கல் குண்டுக்கு சமானம் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கும் இன்னைக்கும் தவிட்டாத விஷயங்கள் அப்படின்னா அந்த ரத்னங்கள் நிறைந்த ராமாயணத்துல ஒரு ஒரு தரம் நம்ம முங்கினாலும் ஒரு ஒரு ரத்னங்கள் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு படிச்சா ஒண்ணு கிடைக்கும், நாளைக்கு படிச்சா ஒண்ணு கிடைக்கும், விதவிதமா நம்ம ஆயுசு முழுக்க ராமாயணத்தை படிச்சா கூட ஒண்ணு ஒண்ணு ரத்னமா கிடைக்கும். சரி, எந்தெந்த மொழிகள்ல எந்தெந்த நாட்டுல இருக்குன்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ராமக்கியான் அப்படின்னு தாய்லாந்துல கொண்டாடப்படுகிறது, பிராலாக் பிராராம் அப்படின்னு லாவோஸ்ல கொண்டாடப்படுகிறது, யமசட்ஸா அப்படின்னு பர்மால கொண்டாடப்படுகிறது, சப்தகாண்ட ராமாயணம் அஸ்ஸாம்ல ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடப்படுகிறது, ராமச்சரித்தம் அப்படின்னு கேரளாவில கொண்டாடாத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம், காக்காவின் ராமாயணம் அப்படின்னு இந்தோனேஷியா மக்கள்லாம் கொண்டாடுகிறார்கள், அப்புறம் கம்போடியால த ரியம்கெர் அப்படிங்கிற பேர்ல ராமாயணத்தை கொண்டாடுகிறார்கள். இப்படி ஒரு ஒரு மொழிகள்லையும் ராமாயணத்தை ரொம்ப அழகாக கொண்டாடுகிறார்கள். ஏன் நம்ம பாரத பூமியில இந்தியாவுல இந்த ஆடி மாசத்தை கேரளாவுல ராமாயண மாசமாவே கொண்டாடுகிறார்கள். ராமனுடைய பெருமைகள் வழிகாட்டுதலின்படி எப்படி எப்படி வாழணும்னு காண்பிச்சு கொடுக்கிறார்கள். ஒடிசால ரொம்ப பழமையான ராமாயணம் பால ராமதாஸ் அப்படின்னு இருக்கு. அது ரொம்ப ஒரு பெரிய பொக்கிஷமாக அந்த மக்கள்லாம் கொண்டாடுகிறார்கள். காஷ்மீர்ல இன்னைக்கும் பாரம்பரியமான மக்கள்லாம் எங்க போனாலும் ஒரு ராமாயண புக்கை ஒரு ஜோல்னா பையில மாட்டிக்கொண்டே போகிறார்கள். அது வழக்கமாவே இருக்கு. ஆனா பாரம்பரியம் மாறாத காஷ்மீரத்து மக்கள் எங்கு சென்றாலும் ராமாயணத்தை கூடவே இடுக்கி கொண்டு போகும் ஒரு தன்மை படைத்தவர்கள். ஜைனர்கள் கூட தனி ராமாயணம் அவர்களுக்கு உண்டு. புத்தர்கள் கூட அவர்கள் வசிக்கக்கூடிய இடத்துல ராமாயணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி விதவிதமாக ராமாயணம் இருக்கு. வால்மீகி ராமாயணம் தவிர்த்து நம்ம தமிழ்ல கம்பராமாயணத்தை பத்தி கேட்கவே வேண்டாம். ரொம்ப அழகா கவியரசு கண்ணதாசன் பாடும்போது ரொம்ப அற்புதமா சொல்லுவார். பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு என்றும் வித்தாகவில்லை என்று பாடு, காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு.
சீட்டு அப்படின்னு தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கவியரசர் கண்ணதாசன் கம்பராமாயணத்தை வர்ணிக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ராமாவதாரம் வந்த வழி. மகாவிஷ்ணுவோட இந்த ராவணாதி அசுரர்களோட தொல்லை தாங்க முடியல, எங்களை நீங்க தான் காப்பாற்றணும்னு தேவர்கள்லாம் கெஞ்ச இறைவன் காட்சி கொடுத்து அனுகிரகம் பண்றார். கவலைப்படாதீர்கள், நான் இறங்கி பூலோகத்துல அவதாரம் செய்கிறேன். அவதாரம் பண்ணி பதினோராயிரம் வருஷங்கள் ராஜ்யத்தை காப்பாற்றி உங்களெல்லாம் அரக்கர் அரக்கர் தொல்லையிலிருந்து விடுவிக்கிறேன் அப்படின்னு சொன்னது நமக்கு தெரியும். இப்படிதான் ராமாவதாரம் வந்த வழி. அவதாரம் செய்திடுவீரே நீங்கள் அரக்கர் பயத்தை விடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே. கவனவாலியும் சுக்ரீவனுமாகி, கவனவாலியும் சுக்ரீவனுமாகி கண்ணாயிரவனும் கதிரொனும் போகி அவதாரம் செய்திடுவீரே. வழக்கமா நம்ம நிறைய சரித்திரங்கள்ல படிப்போம். அதுல மற்ற அவதாரங்கள்ல மகாவிஷ்ணு கிட்ட போய் எல்லாரும் கெஞ்சுவார்கள். இங்க தேவர்கள் கிட்ட மகாவிஷ்ணுவே வரார். என்னப்பா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நானே வந்து உங்களுக்கு திருவருள் பொழிகிறேன்னு ராமாவதாரத்துல இறங்கி வரார். அதுக்கு முன்னாடியே அந்த கழிவிறக்கம் மிக கொண்டு வந்து உன்னை கவலைப்படாத, நான் உனக்கு எல்லாம் பண்றேன்றாராம். பயம் தியஜத்து பத்ரம் வஹா அப்படின்னா பயத்தை விடுங்கள், உங்களுக்கு மங்களமே உண்டாகும் அப்படின்னு சொல்லி தேவர்களுக்கெல்லாம் திருவருள் பொழிகிறார். திருவருள் பொழிஞ்சு சொல்றார், நான் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே பிரம்மதேவர் சொல்றார், இறைவன் வரப்போறார், நீங்கள்லாம் என்ன பண்ணுகிறீர்கள் தேவர்களே, உங்களுடைய அம்சப்படி நீங்களாமும் இறங்கி பூலோகத்துல ராமருக்கு சகாயம் செய்யுங்கள் அப்படிங்கிறார். இப்போ ராமருக்கு கூடவே போறதுக்கு இந்த தேவர்கள்ல ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு அம்சம் எடுத்துக்கொள்கிறார்கள். பிரம்மா சொல்றார், நீங்க எல்லாரும் தேவர்களே ஒரு ஒரு அம்சமா இந்த பூலோகத்துல இறங்கி ராமர் வரத்துக்கு முன்னாடியே எல்லாரும் போய் ஒழுங்கு மரியாதை ஆஜராகணும் அப்படின்னு சொல்ல, ஏன் பிரம்மா அப்படி சொல்றார், அவர் என்ன லீடரா அப்படின்னு கேட்டா, பிரம்மாவுக்கு அதுக்கு பவர் இருந்துதான். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு தரம் கொட்டாவி விடும்போதுதான் அதுல இருந்து ஜாம்பவான் வரார். ஜாம்பவான் தான் நமக்கு தெரியும், கரடி இல்லையா? வாமனாவதாரத்துல இறைவன் ஜெயிச்ச போது மத்தளமெல்லாம் கொட்டி ரொம்ப மகிழ்ச்சி கொண்டார். இருபத்தோரு தரம் பிரதட்சணம் பண்றார். ராமாவதாரத்துல அபார கைங்கரியம் பண்றார். என்ன பண்ணார், ஹனுமார்கிட்ட போய், ஆஞ்சநேயா ஓம்பலமே உனக்கு தெரியலையேப்பா, இத்தனை பேர் இருந்தாலும் யாராலையும் முடியாத காரியம் உன்னால மட்டும்தான் சீதையை கண்டுபிடிக்க முடியும்னு தைரியம் கொடுத்து பலமறியாத ஹனுமனுக்கு அவருடைய பலத்தை உணர்த்துகிறார் ஜாம்பவான். அதனால ஜாம்பவானை சிருஷ்டி பண்ணின அத்தாரிட்டி இருக்கிறதுனால பிரம்மா சொல்றாரா, நீங்க எல்லாரும் கிளம்பலாம், உடனடியா எல்லாரும் ராமர் வரத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் அந்தந்த அம்சமா போங்கள் அப்படின்னு சொல்ல, மகேந்திரமலை போன்ற உருவத்துடன் வாலிங்கிற பெயர்ல வானர ராட்சசனா இந்திரதேவனே வரான். இப்ப என்னவா இதெல்லாம் இந்த கேரக்டர்லாம் சாட்சாத் தேவர்களே, தேவேந்திரனே வாலியா வரான். அப்ப எதுக்கு வாலியா வரான், வாலியை போய் இறைவன் வதம் பண்றார் அப்படின்னா, வாலின்னு ஒருத்தன் தகராறு பண்ணலன்னா sukreevan ஒருத்தனுடைய சகாயம் ராமருக்கு தேவைப்பட்டிருக்காது இல்லையா? கைகேயின்னு ஒருத்தன் இல்லவே இல்லைன்னா ராமாயணத்துல சுவாரஸ்யமே இல்லையே. இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த ராமாயணத்துல மிக மிக அழகு சேர்க்க இதெல்லாம் தத்ரூபமாக நடந்தது அப்படின்னு ஒருவர் இடத்துலையும் ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார். வாயு தேவனே கருடனுடைய வேகத்தை பறக்கும் திறனோடு ஹனுமாரா வந்தார் அப்படின்னு. இப்படி ஆயிரக்கணக்கான தேவர்களுடைய அம்சம் இறங்கி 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 வருகிறார்கள். அக்னி தேவனே நீலனா வரான். அக்னி தேவன் தான் நீலனா வரான். அதே மாதிரி தேவதச்சன் விஸ்வகர்மா நளனா வரான். ஒரு கேள்வி பார்த்திருப்போம், ராமர் வந்து எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாரு ராமசேது கட்டுறதுக்கு அப்படின்னு. அதுக்கு உண்டான பதில் இங்க இருக்கு. தேவதச்சன் விஸ்வகர்மாவே நளனாக அவதாரம் செய்தார். நளன்னா என்ன? அவனே ஆர்கிடெக்ட். விஸ்வகர்மா தான் நம்ம எல்லாத்துலயும் பார்த்தோம்னா நம்முடைய புராணங்கள்ல ஆர்கிடெக்ட் யாரு அப்படின்னு பார்த்தா விஸ்வகர்மா. அவரே நளனா வந்திருக்காரு அப்படின்னா இந்த சேத்து ராமசேது பாலம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பேரே உண்டு, நள சேத்து அப்படின்னு. அதனால அந்த கேள்விக்கு ராமர் என்ன ஆர்கிடெக்ட் அப்படின்னா ராமருடைய ஆர்கிடெக்ட் விஸ்வகர்மா தான். அவன் தான் இறங்கி நளனாக அவதாரம் செய்தார். இப்படித்தான் ராமசேது வந்தது அப்படின்னு நம்ம நிறைய பதில் சொல்லிக்கொண்டே போகலாம். தேவர்களுடைய குரு ப்ரகஸ்பதி மகா புத்திசாலியான வானர்களுடைய முக்கிய மந்திரியா வரார். இப்படி விதவிதமான தேவர்கள் எல்லாரும் விதவிதமாக தங்களுடைய பெருமை துலங்க அவதரிக்கிறார்கள். ராமர் இன்னும் அவதாரம் பண்ணல, நான் வரேன்னு சொன்னதுலேருந்து இவர்கள் அனைவரும் வந்து ராமர் எப்படா அவதாரம் பண்ண போறாருன்னு காத்து கொண்டு இருக்கிறார்களாம். நடந்த கால்கள் நொந்தவோ நடங்க ஞாலம் ஏனமாயிடந்தமை குலுங்கவோ விலங்குமால் வரை சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறெழுந்திருந்து பேசுவாழி கேசனே. வானரங்கள்லாம் எப்ப என்னுடைய ஐயனான ராமர் வருவார் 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 என்று எங்கக்கூடியதான காட்சி. ஒவ்வொருத்தரும் பூமியில வந்தா டிபெண்ட் தான். பல பேர் இன்னைக்கு சொல்றதை பார்த்துருக்கோம், நாங்கள்லாம் யாரோடையும் டிபெண்ட் கிடையாது, நாங்கள்லாம் இண்டிபெண்டா வாழறோம் அப்படின்னு. ராமருக்கே கூட ராம சகாயத்தோட உலகத்துல ஒருத்தருக்கொத்தர் அனுசரணையா இருக்கணும் அப்படிங்கிறத காண்பிச்சு கொடுத்தார். நான் பிறக்கிறேன் நான் பிறக்கிறேன்னா அப்பா அம்மா தயவு இல்லாம நம்ம பிறக்க முடியாது. நம்மளை யாராவது ஸ்கூல்ல சேர்த்துக்கணும், அதுக்கப்புறம் நம்ம வளர்றோம், அதுக்கப்புறம் யாராவது பொண்ணா இருந்தா ஒருத்தர் பையனை கொடுக்கணும், பையனா இருந்தா பொண்ணு கொடுக்கணும். இப்படி நிறைய விதத்துல இன்டர்டிபெண்ட் அப்படிங்கிறது இல்லாம யாருமே இல்லை. ராமாயணம் அது ரொம்ப அற்புதமாக காண்பிக்கிறது. தசரதர் ஏங்கி கொண்டிருக்கிறார். எல்லாம் இருக்கு எனக்கு. தசரதர் பத்து திசைகள்ல ரதத்தை செலுத்தக்கூடிய தன்மையாளர், வீரம் வாய்ந்தவர். ஆனா தசரதர் ஒரு ரிஷி போல ஒரு உயர்ந்த ஸ்திதியில ஒரு உயர்ந்த பக்குவத்துல இருக்கக்கூடிய ஒரு ராஜா. அவர் ராஜா இருந்தாலும் அவர் ரிஷி போல அப்படிங்கிறார்கள் வால்மீகி பகவான் ரொம்ப அற்புதமாக ராமாயணத்துல. அப்பேற்பட்டவர் ஏங்குகிறாராம், எனக்கு ஒரு மழலை இன்பம் வேணுமே, எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு ஏங்குறார். அப்பதான் அஸ்வமேத யாகம் பண்ணணும்னு சொன்னதன் பேர்ல அஸ்வமேத யாகம் பண்றதுக்கு குதிரையை அனுப்புறார். குதிரை கிளம்பி ஒரு வருஷம் ஆகணும் ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றதுக்கு. அந்த நேரத்துலதான் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணு அப்படின்னு சொல்லி ரிஷிஸ்ருங்கர் கலைக்கோட்டு முனிவருடைய துணை கொண்டு பிரம்மாண்டமாக எல்லாருக்கும் எல்லா தான தர்மங்கள்லாம் பண்ணி ரிஷிஸ்ருங்கருடைய அனுகூலத்தோட வசிஷ்டர் எல்லாரும் இருக்க கம்பீரமான அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் நடக்கிறது. அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தினுடைய பூர்ணாகுதியில ஆயிடை கனலி நின்று அம்புற்றெட்டமி தூய நட்சுதை நிகர் பிண்டம் ஒன்று சூழ்த்தி எரிபங்கியும் சிவந்த கண்ணுமாய் ஏயனர் பூதம் எழுந்ததேந்தியேன் ஒப்பிலாத ஒளியை உடைய மகாவீரியமுடைய கருத்த சிவந்த வஸ்திரத்தை உடுத்திய ஒரு அற்புதமான ஒரு யக்ஞ புருஷன் வரான். அவன் கையில பாயசத்தை வைத்துக் கொண்டிருக்கிறான். தசரத சக்கரவர்த்திக்கு சொல்றான், அர்ச்சதா தேவா நத்திய பிராப்தம் இதம் துவயா அப்படின்னு, நீங்க பண்ண பூஜையினால் திருப்தியாகி உங்களுக்கு இப்பேற்பட்ட மகா பாக்கியமுடைய ஞானத்தை கொடுக்க வல்லதான வீரியம் சக்தி வாய்ந்த பாயசத்தை கொடுக்கிறேன், உங்களுடைய முகஜாடையை கொண்ட உங்களுடைய மனைவிகளுக்கு கொடும். என்ன எப்படி கணவனுடைய ஜாடையில மனைவி இருப்பா அப்படின்னா, சாஸ்திரப்படி திருமங்கல்ய தாரணம் தாலி கட்டினதுக்கு அப்புறம் திருமங்கல்ய தாரணம் ஆனதுக்கு அப்புறம் கணவனுடைய ஜாடையில இந்த மனைவி மாறுகிறாள். அதுவே ஒரு தலை சிறந்த ஒரு விஷயம்னு சொல்ல, உன்னுடைய ஜாடையில இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவிகளுக்கு கொடும்னு சொல்ல, அப்படி அந்த யக்ஞ புருஷன் இந்த பாயசத்தை கொடுக்கும்போது தங்க பாத்திரம், அதுக்கு வெள்ளி மூடி. இது ஏன் அப்படி தங்க பாத்திரத்துக்கு தங்க மூடியே போட்டிருக்கலாமே, இல்ல வெள்ளி பாத்திரம் வெள்ளி மூடின்னு மேட்சிங்கா கொடுத்துருக்கலாமே அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. தங்கம் அப்படிங்கிறது தேவ சம்பந்தம், வெள்ளிங்கிறது பித்ரு முன்னோர்களுடைய சம்பந்தம். சாதாரணமா தேவ சம்பந்தம்னா தேவ சம்பந்தம்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம், பா ராமர் கடவுள் பா அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்மளை போல ஒரு மனுஷனா, நம்மளை போலவே கஷ்டப்பட்டு, நம்மளை போலவே சுகம் துக்கம் எல்லாம் அனுபவிச்சு நம்மள மாதிரியே வாழ்ந்து, ஆனா நம்மளை விடவும் தலை சிறந்தவராக எல்லாவற்றிலும் மிதமிஞ்சிய நேர்த்தியுடன் செயல்பட்டதுனால அவரை போல நம்ம வாழணும் அப்படின்னு ஒரு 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 ஆசை, ஒரு சபலம் வருது அப்படின்னா நம்மளை போல அவர் இருந்ததுனால தானே. அப்படி ரொம்ப அற்புதமாக அந்த பூதம் பாயசத்தை கொடுக்க தசரதர் கொடுக்கிறார். பாதியை கோசலைக்கும் பதத்தினை சுமித்திரைக்கும் பாதியில் பாதி தன்னை பத்தினி கைகேசிக்கும் மீதியை சுமித்திரைக்கும் மீதமாயிந்து நிற்க சோதியர் தம்மை தாங்கும் துணைவியர் தம்மை கண்டான். பாதியில் பாதி தன்னை பத்தினி கைகேசிக்குங்கிறார். தசரத ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், குழந்தை பிறக்குமா பிறக்குமான்னு எங்கினோ பாயசம் கிடைச்சாச்சு, மனைவிகளுக்கு கொடுக்க போறோம்னு. அந்த பாயசத்துல முதல்ல யாருக்கு கொடுக்கிறார்? பட்டத்து ராணி கோசலைக்கு கொடுக்கிறார். மொத்தம் இருக்குன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the டோட்டலை கோசலை கொடுக்கிறார். அடுத்தது அவ கொடுத்தாச்சு. அடுத்த மீதியில பாதி, அதாவது கால் பகுதியை சுமித்ரைக்கு கொடுக்கிறார். ஃபிஃப்டி பர்சன்ட்ல பாதி, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை சுமித்ரைக்கு கொடுக்கிறார். அதுக்கப்புறம் அதுல மிஞ்சி இருந்த பாதியை, அதாவது அரைக்கால் பகுதியை கைகேயிக்கு கொடுக்கிறார். டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கொடுக்கிறார். அடுத்தது மீதி இருந்த அரைக்காலை மறுபடியும் யாருக்கு கொடுக்கிறார்? சுமித்ரைக்கே கொடுத்தார். இதுல எல்லாரை விடவும் சுமித்ரை ரொம்ப பொறுமைசாலியாம். கொடுத்த உடனே பாயசத்தை படக்கு படக்குன்னு முழுங்கல. அவ ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொடுத்த உடனே வெயிட் பண்றா, அவளுக்கு தெரியும் போல இருக்கு அடுத்து ஒரு ரவுண்டு வரும் நமக்கு சேர்த்து வச்சு குடிப்போன்னு. அதனால அப்படியே காத்து கொண்டு இருக்கிறாளாம். என்ன அப்படின்னா எப்பவுமே நமக்கெல்லாம் தெரியும் பாயசத்தோட அந்த கசண்டு கடைசியில வர்றதுதானே ரொம்ப அற்புதமானது. தசரதற்கு ரொம்ப காலமா ஒரு மனசுக்குள்ள ஒரு கில்ட்டி கான்சியஸ் தான், சுமித்ரைக்கு நம்ம எதுவும் சரியா பண்ணலையோ அப்படின்னு. அதனால ரெண்டு முறை சுமித்ரைக்கு கொடுக்குறார். ஒரு ரவுண்டு கொடுத்துட்டு கடைசியில கைகேயிக்கு கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு வராராம். இப்படி ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார்கள். பாயசாய அமிர்தோபமம் அப்படின்னு அந்த கசண்ட அமிர்தமே அதுலதான் இருக்கு, அதை கொடுத்தார் அப்படின்னு. இப்படி இந்த ஸ்ரீராம ஜனனத்தினுடைய பரிபூர்ண பெருமையை இந்த பாயசம் அனுபாகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாயசத்தை டிவைட் பண்ணி கொடுக்குறார் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை கேட்டாலே இந்த ராமநவமிக்கு அப்பேற்பட்ட பலன் உண்டு அப்படின்னு சொல்வார்கள். இப்படி ரொம்ப சந்தோஷமா கணவன் கொடுத்த பாயசத்தை மனைவிகள்லாம் குடிக்க சித்திர மாசம் பாயசம் குடிக்கிறார்கள். ஒரு வருஷம் கர்ப்பம். என்னது இது, நமக்கெல்லாம் பத்து மாசம் தானே கர்ப்பம் அப்படின்னா சித்திர மாசம் வளர்ப்பிறை நமக்கு தெரியும். பங்குனி அமாவாசையிலேருந்து சித்திர அமாவாசை வரைக்கும் சைத்திர மாசம் இல்லையா? அந்த முப்பது நாள்ல ராமர் எப்படி கிடைக்கிறார்? ததச்ச துவாதசே மாசே, பன்னெண்டு வருஷம் கர்ப்பத்துல இருக்கார். சுக்லபக்ஷம் navami thithi புனர்வசு நட்சத்திரத்துல அவதரிக்கிறார். அப்படி என்னன்னா புனர்வசுனாலே புனக அப்படின்னு அர்த்தம். மறுபடியும் மறுபடியும் எவர் தர்மத்தை நிலைநாட்ட மகாவிஷ்ணு மறுபடியும் மறுபடியும் இறங்கி வராரோ அவர் புனர்வசு புனக அப்படின்னு அபிஜித் முகூர்த்தத்துல மறுபடியும் மறுபடியும் வந்து நமக்காக தர்மத்தை ஸ்தாபிதம் செய்யக்கூடிய மூர்த்தியா கிரகேஷு கர்க்கடே பாக்பதா இந்து நாசகன ஜெகநாத பெருமான் சர்வலட்சணங்களுடன் கூடியவராய் இறங்கி அந்த குலத்திற்கே பரமானந்தத்தை கொடுக்கக்கூடியவராய் அவதரிக்கிறார். ததச்சத்வாதசே மாசே சைத்ரே நவமி கேதிதோ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்தே ஸ்வோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சஷு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாக்பதா விந்துனா சகா புரோத்தியமானே ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம். என்னடா இவ வந்து ராசி பலனா சொல்றான்னு நீங்க நினைக்க வேண்டாம். குரு உச்சம் அப்படின்னா கடகத்துல, இங்க ராமர் அவதரிக்கும் போது கடகத்துல இருக்கார். சூரியன் உச்சம்னா மேஷத்துல, இங்க அழகா சூரியன் மேஷத்துல இருக்கா. சனி உச்சம் அப்படின்னா துலாம் ராசியில இருக்கும்போது இங்க சனி மேற்கூறியபடி துலாத்துல உச்சமா இருக்கா. செவ்வாய் உச்சம் அப்படின்னா மகர ராசியில சொல்லுவோம், இங்க அதே மாதிரி இருக்கார். சுக்கிரன் உச்சம்னா அந்த மீனத்துல, இங்க அழகா போய் ரொம்ப அழகா சௌரியமா உச்சமான மீனத்துல போய் பிளேஸ் ஆயிருக்கார். ஒரு கிரகம் உச்சமா இருந்தா எதிரிகளை ஜெயிப்பான், ரெண்டு கிரகம் உச்சமா இருந்தா ஜமீன்தார் ஆவான், மூன்று கிரகங்கள் உச்சமா இருந்தா ராஜாவா இருப்பான், நான்கு கிரகங்கள் உச்சமா இருந்தா சக்கரவர்த்தியா இருப்பான், அஞ்சு கிரகங்கள் உச்சமா இருந்தா லோகநாயகன், உலகத்துக்கே நாயகனா இருப்பான்னா. சரி, இங்க எல்லாமே உச்சமா இருக்கே ராமர், அதனாலதான் அந்த ஜாதக கட்டம்லாம் ரொம்ப சரியா இருக்கு, அதனாலதான் அப்படி வந்தாரா அப்படின்னா, சரி இந்த மாதிரி கிரக கட்டத்தினால ராமனுக்கு பெருமையா இல்லைன்னா, இல்ல இல்ல, இந்த ராமருடைய அவதாரத்தினால இந்த கிரக கட்டத்துக்கு பெருமை. அப்படி அப்பேற்பட்ட பெருமையா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி என்னோட கட்டத்துக்கு வருவாரா வருவாரான்னு இயங்குகிறதாம் கிரகங்கள்லாம். இப்படி பெருமான் மகா பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவராய் இந்த கட்டத்துல அற்புதமாக அத்தனையும் தீட்சண்யத்துடன் கூடிய இந்த இடத்துல அவதரிக்கிறாராம். அவதாரமானான் ராகவன் அவதாரமானான் ராகவன் அவதாரமானான். இதை நம்ம கேட்கும்போது நம்மளே நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து கையில ஏதாவது ஸ்வீட் இருந்தா வாயில போட்டுப்போம். ஏன்னா ராமர் அவதாரம் பண்ணியாச்சு. ஆதவ குலத்திற்கொரு போத தர்மம் என்ன, ஆதவ குலத்திற்கொரு போத தர்மம் என்ன, காதலால் தவத்திறங்கி மாதவன் ராகவனாக அவதாரமானான் ராகவன் அவதாரமானான்.
நான் ராகவன் அப்படி கம்பீரமாக அவதரிக்கிறார் ராமச்சந்திரமூர்த்தி. இப்படி கௌசல்யா சுஷுபேதேன புத்திரே புத்திரேணாமித தேஜசா யதாவரேண தேவானாம் அதிதிர் வஜ்ரபாணினா. இந்த குழந்தை அவதரிச்ச உடனே இந்த கௌசல்யா எப்படி இருக்காளாம், வஜ்ராயுதம் தாங்கிய தேவேந்திரனை பெற்றெடுத்த அதிதி தேவி போல ஜொலிக்கிறாள் அப்படின்னு. ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மாயிரு மண் மகள் மகிழ்வின் வாங்கிட வேய் புனர்பூசமும் விண்ணுளோர்களும் தூய கற்கட்டமும் எழுந்து துள்ளவே. கம்பராமாயணத்தினுடைய பாடல். சித்தரும் எக்கரும் தெரிவை மார்களும் வித்தக முனிவரும் விண்ணுளோர்களும் நித்திரும் முறை முறை நெருங்கியார் புறம் தத்துரல் ஒழிந்து நீள் தருமம் ஓங்கவே. ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறை குணர்வு தரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதியை திருவுறப்பயந்தனள் திறம் கொள் கோசலை. இது ஒரு ஒரு நாள் கேப். கைகேயிக்கு பரதன் பூச நட்சத்திரத்துல மீன லக்னம் இருக்கும்போது அவதரிக்க, அடுத்து ஒரு நாள் கேப். இரட்டையர்களான புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சமமான அந்த லக்ஷ்மணனையும் சத்ருக்னனையும் பெற்றாள் சுமித்ரை. ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்லக்கூடாதான், அத சார்பே ஜாத்தௌ அப்படின்னு தான் சொல்லுவான். ஏன்னா அதனுடைய அதிபதி யாரே சர்ப்பம். இங்க சாட்சாத் ஆதிசேஷனுடைய அம்சமா இவர் இறங்கியிருக்காராம். ayodhya ல எப்படி இருக்கான், ஜன கொண்டாட்டம், பெரிய திருவிழா போல இருக்கான். மக்கள் எல்லாம் வானத்திலேருந்து தேவர்கள்லாம் பூமாரி பொழிய ராஜாக்கு ஒரே சந்தோஷம், அளவில்லாத தான தர்மங்கள் பண்றான். சரி, இந்த குழந்தைகளுக்கு பேரெல்லாம் வைக்கணுமேன்னு காட்டுல இருக்கக்கூடிய வசிஷ்டரை கூப்பிட, நம்மளாம் நினைச்சுப்போம் ராமர்னால வந்தது ராமநாமம்னு. இல்லவே இல்லை, ராமநாமத்தினால வந்தவர் ராமர். வசிஷ்டர் ராம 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 ராமன்னு ராமநாமத்தை தபஸ் பண்றார். இங்க தசரதர் குழந்தை பிறந்திருக்கு பேரை வைக்கணும்னு உடனே எந்த நாமத்தை சொல்லி தபஸ் பண்ணாரோ அந்த நாமத்தையே இந்த குழந்தைக்கு பெயராக வைக்கிறார் வசிஷ்டர். அதனால ராம ராமநாமம் பெருசா ராமர் பெருசானா ராமநாமம் வசதி. அப்படி சனாதன தர்மமாம் hindu தர்மத்துல மட்டும்தான் ஒரு பெரிய பெருமை இருக்கு. இறைவனை விட இறைவனுடைய திருநாமத்தை சொல்லக்கூடிய பக்தன் உயர்ந்தவன். நம்ம இந்த பாட்டை கேட்டிருப்போமே, பெரியது கேட்கின் கிரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான் முகன் படைப்பு நான் முகனோ கரியமால் உந்தியில் வந்தோன் கரியமாலோ அலைக்கடல் துயின்றோன் அலைக்கடலோ குறுமுனி அங்கையில் அடக்கம் குறுமுனியோ கலசத்துள்ளடக்கம் கலசமோ புவியில் சிறுமண் புவியோ அரவினு கொருக்கல் பாரம் அரவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம் உமையோ இறைவர் பாகத்தொடுக்கம் இறைவரோ தொண்டர் உள்ள தடக்கம் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதேன்னு தொண்டர்களுக்கு தான் இங்க பெருமை. ராமரை விட ராமநாமத்துக்கு பெருமை, ராமநாமத்தை விட அந்த ராமநாமத்தை சொல்லக்கூடிய பக்தன் இருந்தானா அவனுடைய கால ஒரு தூசு ஒட்டியிருந்தாலும் அதை ராமனை விட உயர்ந்ததுன்னு கொண்டாடக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய சொந்தக்காரர்கள் நாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமை நமக்கெல்லாம் இருக்கணும். ராமனை பஜித்தால் நோய்வினை தீருமே, சஞ்சலம் மகன்றிடுமே சீதா. ராமனை கண்ணால் காண்போம் இன்றே, பிறந்த பயன் அடைவோம். ஓம் பிறந்த பயன் அடைவோம். ராம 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 ராம.
Taste Daily. Taste the Daily.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.